டிசார்டர். அதுல என்ன இருக்குன்னு சொன்னேன், ஒன்று ஹார்ட்ல பிளாக் இருக்கலாம். ஹார்ட்ல இந்த ஐ மீன் ஆர்டரிஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து பிளாக் இருக்கும் ஒன்று. ஓகே, அது அடுத்து வால்வுல வந்து ப்ரொலாப்ஸ் இருக்கும். என்ன வால்வு இருக்கு? ட்ரைகஸ்பிட் வால்வு, அப்புறம் பைகஸ்பிட் வால்வு. இதுல வந்து எனக்குலாம் அடைப்பு, இதுல வந்து பிதுக்க இருக்கலாம், ப்ரொலாப்ஸ் பிதுங்கி இருக்கும். ஓகே, அடுத்து அப்ப என்ன ப்ராப்ளம் இருக்கலாம்?
ப்ரெஷர்.
புரியல. ஆஞ்சினோ பெக்டோரிஸ், நெஞ்சில வலி இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்து ஓகே, ஸோ இது மாதிரி நிறைய வந்து பிரச்சனை இருக்கலாம். ஸோ இப்போ இதில் அப்புறம் வந்து ஹார்ட்ல வந்து ஹோல் இருக்கலாம், ஹார்ட்ல ஹோல் இருக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மெயினா இந்த இதயம் சார்ந்த நோய்கள் வருவதற்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? இதயம் சார்ந்த நோய்கள் வர்றதுக்கு காரணம் ம் ஆயில். Very good, super. அதாவது அந்த காலத்தை இப்போ அப்பவும் இப்போ கம்பேர் பண்றப்ப there is lot of difference. அப்போ வந்து ஹார்ட் சார்ந்த நோய்கள் கிடையாது, சர்க்கரை வியாதி நோய் கிடையாது. இப்போ வந்து அதிகமாக இருக்கா? அதுக்கு என்ன காரணம்? நம்ம பயன்படுத்துகிற ஆயில். எதுக்கு பயன்படுத்துகிற ஆயில்?
குக்கிங்.
சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆயில். அந்த சமையல் படுத்துகிற ஆயில் வந்து இயற்கைக்கு புறம்பான ஆயிலை பயன்படுத்துறப்ப உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? செக்கு எண்ணெய், செக்கு எண்ணெய் காலையில் என்ன செக்கில் என்ன என்ன சாப்பிடலாம்? நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எது வேணுமே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செக்கில் ஆட்டம் தான் இருக்கணும். ஓகே, அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்துட்டு வேற என்ன ரீசன்?
ஸ்ட்ரெஸ்னாலே கூட.
ஸ்ட்ரெஸ்னால. வெரி குட், ஸ்ட்ரெஸ்னால மன அழுத்தத்துல நிறைய பேர் ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்றாங்க. அப்புறம் அடுத்து மன இறுக்கத்தினால வரலாம். அப்புறம்
ஃபுட்டு.
ஃபுட்டு ஃபுட்லேயே ஃபுட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி நிறைய வந்து இந்த இப்போ கார்போஹைட்ரேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து நல்ல கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. அதே வந்து இந்த கார்போஹைட்ரேட் நல்ல கார்போஹைட்ரேட் இல்லாத அரிசி இதில் சாப்பிட்றப்ப இப்போ நிறைய அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் விவசாயத்தை வந்து ப்ரொடக்ஷன் அதிகரிக்கிறதுக்காக என்ன பண்றாங்கனாக்கா நிறைய உரங்கள் பெஸ்டிசைட் எல்லாம் போடுறாங்க. ஸோ இந்த செயற்கை உரங்கள்லாம் போடையில வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நம்மளுக்கு பக்க விளைவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது இல்லாமல் நம்ம இயற்கை உணவு, இயற்கையாக வந்து விளைய வைக்கிற அரிசி அதெல்லாம் சாப்பிட்றப்போ கொஞ்சம் அதனுடைய தன்மை வந்து குறையலாம். ஓகேயா? அப்புறம் என்ன காரணங்கள் இருக்கும்? ஸ்ட்ரெஸ்ஸு, உணவு பழக்க வழக்கம், ஆயில் இது, அப்புறம்
Heredity.
Heredity, very good, பராமரிக்கலாம். அடுத்து
டயபெட்டிக்னால.
டயபெட்டிஸு, ஓகே, உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறதுனால, உடற்பயிற்சி இருக்கிறதுனால, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அது மாதிரி வரலாம். அது ஒபிசிட்டி, இது மாதிரி காரணங்களால வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஹார்ட்ல வந்து பிளாக் இருக்குன்னு சொன்னா இங்க பாருங்க, இப்போ இதானே ஹார்ட்டு, ஹார்ட்டுடைய வரைபடம். ஓகே, ஸோ இது வந்து என்ன வால்வு? ட்ரைகஸ்பிட் வால்வு, இது பைகஸ்பிட் வால்வு. ஓகே, ஸோ இங்க வந்து என்ன இருக்கு? ஓகே, ஸோ இப்போ இதுதான் அந்த ஹார்ட் படம் வந்து இது வந்து ரைட்டு ஏட்ரியம், இது லெஃப்ட் ஏட்ரியம், இது ரைட் வென்ட்ரிக்கல், இது லெஃப்ட் வென்ட்ரிக்கல். ஓகே தானே? ஸோ இது வந்து பல்முனரி ஆர்டரி, இது வந்து அயோட்ரா மகாதமனி, அயோட்ரா மகாதமனின்னு பேரு. ஸோ இது வந்து சுப்பீரியர் வீனேகாவா. ஓகே, இது சாரி இன்ஃபீரியர் வீனேகாவா, இது வந்து சுப்பீரியர் வீனேகாவா, அதாவது கீழ்பெருஞ்சிரை மேல் பெருஞ்சிரை. இது வந்து பல்மனரி வெயின் வெயின் இதுதான். ஸோ இப்போ இதுல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால், இந்த இங்கே வந்து நிறைய இப்ப இப்ப இந்த இது வந்து heart மசில்ஸ் ஆனது, இதே தசைகளானது தானே. இப்ப தசைகளான அந்த தசைக்கு என்ன வேணும்? அந்த தசைக்கு என்ன வேணும்? பிளட் சப்ளை வேணும். Very good, blood supply வேணும். ஸோ இந்த பிளட் சப்ளை வந்து எங்கேருந்து எடுத்துக்கணும்னு சொன்னா, இந்த அயோட்டா மகாதமனி இருக்கு இல்லையா, இந்த மகாதமனி இந்த மகாதமனில இருந்து ஒரு மூணு ஷேப்டு வால்வு இருக்கும். அப்ப இந்த மகாதமனிலேருந்து வர்ற ரத்தம் பிளட் வந்து பாத்தீங்கன்னா கரோட்டிட் கார்டியாக் ஆர்டரி அப்படின்னு சொல்லி, கார்டியாக் ஆர்டரினா இதயத்துக்கு போற ஆர்டரி இருக்கு. ஸோ இந்த இதயத்துக்கு போற ஆர்டரி மூலமாக இந்த இதயத்தினுடைய மசில்ஸுக்கு வந்து என்ன சப்ளை பண்ணும். ஓகேயா? அப்ப அந்த மசில்ஸ்ல சப்ளை பண்றப்ப அந்த ஆர்டரிஸ்ல ஏற்படுற என்னது தடை. ஓகே, அது எதுனாலனா த்ரோம்போசிஸ் ஆகலாம். ரத்த ஐ மீன் த்ரோம்போசிஸ் சொன்னா இங்க வந்துட்டு ரத்தம் வந்து கசிவு கசிவு ஏற்பட்டு த்ரோம்போசிஸ், அது ஐ மீன் கட்டி ஆயிட்டு அந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்கு இப்ப இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல ஒரு ஆர்டரிஸ்ல வந்து இங்க ஒரு ஆர்டரிஸ் போகணும்னு வச்சுக்கோமே, இந்த மசில்ஸுக்கு ஒரு ஆர்டரி போயிட்டு இருக்கு, இது போயிட்டு இருக்கு. ஸோ இதுல ஏதாச்சும் தடை ஏற்படுன்ற போது என்ன ஆகும், என்ன வரும்? இந்த ஏரியா இந்த போர்ஷனுக்கு வந்து சப்ளை கிடைக்காது. அப்ப இங்க உள்ள செல்கள் என்ன ஆயிரும்? செல் ஆயிரும், டெத் ஆயிரும். இந்த செல்கள் சப்ளை பண்ண அப்ப இந்த இந்த கான்ட்ராக்ஷன் ஃபங்க்ஷன் என்ன ஆயிரும்? இது இயங்குற தன்மை வந்து குறைஞ்சு போயிடும். ஆட்டோமேட்டிக் குறைஞ்ச என்ன ஆகும்னா it leads to it leads to heart attack attack. இதுதான். அப்ப இந்த ரத்த குழாயில ஏற்படுற அடைப்பை தான் என்ன பண்றோம் நம்ம வந்து ஹார்ட்ல பிளாக் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேயா? ரத்த குழாயில் ஏற்படுற ஏற்படுற இந்த பிளாக் அங்கேயே இருக்கு இல்லையா, அதைத்தான் நம்ம என்ன பண்றோம், ஹார்ட்ல பிளாக் இருக்கு அங்கே இருக்கு. அப்ப அது வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா ஆஞ்சியோகிராம் பண்ணி பண்ணுவாங்க.
ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு எந்த இடத்துல அடைப்பு இருக்கு, எவ்வளவு தன்மை அடைப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்கனாக்கா ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து அலோபதி மருத்துவ பண்றாங்க. பட் நேச்சுரலா என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்மளோட ஏதாச்சும் இங்க பிளாக் ஏற்படுறப்ப ஏற்பட்டு சொன்னா அதை நம்ம சிஸ்டம் என்ன பண்ணணும்னு சொன்னா ரிமூவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணும். புரியுமா? அதை ரிமூவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணும். ஒருவேளை முயற்சி தோல்வி அடைஞ்சா பைபாஸ் ரோடு போடும். என்ன பண்ணும்? அதான் என்ன பண்ணும்? அதான் பைபாஸ் போடும். தெரியுமா? அது தெரியும். அதான் பைபாஸ் போடும். அப்படி பைபாஸ் போட்டுச்சுன்னு சொன்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கும். ஸோ ரத்த கசிவு ஏற்பட்டு பிளாக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் போச்சுன்னா heart அட்டாக் வரதுக்கு லீட்ஸ் பிரச்சனை, ஐ மீன் வாய்ப்பு இருக்கும். அதை வந்து அதான் வந்து பைபாஸ் ரோடு போட்டு, அப்ப பைபாஸ் போட்ட உடனே இந்த ரத்தம் வந்து என்ன ஆயிரும், இங்க வர ஆரம்பிச்சிடும். இங்க இருந்து இங்கே உள்ள மசில் சப்ளை வந்துடும், அப்ப ஹார்ட் அட்டாக் சரியா போயிடும். இன்னும் வந்து என்ன சொல்றாங்கன்னா டாக்டர் ஹெக்டே கார்டியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இருபத்தஞ்சுல முப்பத்தஞ்சு வயசு வயசுள்ளவர்களுக்கு தான் நிறைய ஹார்ட்ல வந்து இது மாதிரி வருதான். பட் வந்தால் கூட அது என்ன ஆகும், அப்ப then and then it is getting clear. அப்ப வேணாலும் அது கிளியர் பண்ணிடும். ஓகே, அது மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் நம்ம வந்து ஹார்ட் ஏற்படுற பிளாக்னு சொல்றோம். இது எந்த ஏரியாவில் எந்த பகுதியில வந்து அந்த ஆர்டரியில, அதாவது கார்டியாக் ஆர்டரி, அதாவது இதய தமனிகள், இதய தமனிகள் நல்ல ரத்தம் எடுத்து போதில்ல, அப்ப நல்ல ரத்தம் எடுத்துட்டு போற அந்த கார்டியாக் ஆர்டரி இதய தமனிகள்ல ஐ மீன் ரத்த கசிவு, ரத்தம் உறைதல், வேற கொழுப்பு படிவங்கள், இது மாதிரி தடைகள், அப்ஸ்ட்ரக்ஷன் எது இருக்கு சொன்னால் it leads to heart attack. ஓகேயா? ஸோ இப்போ இந்த heart அட்டாக் வந்து எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணணும்? எமர்ஜென்சிக்கு இங்கே பண்ணணும். எமர்ஜென்சிக்கு ஹெச் நைன் வந்து அழுத்தி விடணும். எமர்ஜென்சிக்கு வந்து இந்த இடத்துல ஹெச் நைனை வந்து ஜஸ்ட் அழுத்தினு சொன்னால் அந்த இடத்துல heart பம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். உடனே heart பம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். அல்லது கே ஒன்னை தூண்டி விடலாம், எல்யூ லெவன் தூண்டி விடலாம், இங்கே தூண்டிடலாம். அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் நீங்க பண்ணிட்டு திருப்பி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஆக்சிஜன் வச்சு வச்சு படுத்த ஃபர்தர் மேனேஜ்மெண்ட் வச்சிடலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் இப்போ எங்கள் வீட்டு மேல் வீட்டில் டைப் டூ டுவெண்ட்டி பிளாக்ல இருந்தப்ப ஒரு severe heart attack, severe heart attack வந்தா அப்படியே ஸ்வெட்டிங் ஆகுது, உடம்பு ஃபுல்லாக பயங்கர ஸ்வெட்டிங் ஆகுது. அதாவது அன்யூஸ்வல் ஸ்வெட்டிங். ஆன உடனே நேராக அங்கே தேன்மொழி டாக்டர் இருந்தால் அவங்கள்ட்ட போன உடனே அவங்கள்ட்ட போயிருந்தேன். அவங்க ஐயோ நீங்கள் சிவியர் heart அட்டாக் ஆச்சு, உங்களுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் ஆச்சு, உடனே ஆஸ்பத்திரி போங்க. உடனே இம்மீடியட்டாக இல்லை நான் வந்து வெளில வந்தேன். அது மாதிரி அவங்க அந்த பொண்ணு பேர், அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. பார்த்தாக்கா பயங்கரமா பயங்கரமா ஸ்வெட்டிங் ஆகுது, ரொம்ப நல்ல மனுஷன். உடனே என்ன சொன்னேன், ஓ நீங்கள் உடனே ஒரு ஆட்டோ எடுத்துட்டு ஆஸ்பத்திரி போங்க, பின்னாடி வந்துடுறேன், பேஷண்ட் தான் நடந்து வந்துடுறேன்ட்டு ஆஸ்பத்திரி ரொம்ப ஜிஹெச் போக சொல்லி அங்கே ஆ நான் என்ன பண்ண சொன்னால் உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அனுப்புறேன். இங்கே எல்யூ லெவலில் ஹெச் நைன்ல ஹெச் நைன்ல பஞ்சர் பண்ணிட்டு ஓகேயா, அடுத்து வந்து இங்கே எல்யூ லெவனில் பஞ்சர், எல்யூ லெவனில் ஹெச் நைன்ல பஞ்சர் பண்ணிட்டு இங்கே பஞ்சர் பண்ணிட்டு நீங்கள் எப்படியாச்சும் போங்க அப்படின்னு சொன்னோன்னா இப்போ ஜிஹெச் சொன்னாங்கன்னா உங்களுக்கு சிவியர் அட்டாக் வந்து ஏதோ தப்பிச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்களாம். நம்ம இப்போ பண்ண ஃபர்ஸ்ட் எய்ட்ல கூட இருக்கலாம் அது. ஓகேயா? அவரை போனோடனே அப்புறம் திருப்பி அப்புறம் he was refer to further treatment Chennai போயிட்டு அவங்க ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ரிட்டர்ன் வந்து he was alright. வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி வந்துட்டாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, விதி என்பது நம்ப முடியாதுதான். அதனால நம்பித்தான் இந்த சமயத்துல நம்பித்தான் ஆகணும். எதுக்குன்னா அவர் ஹார்ட் அட்டாக்லேருந்து பிரச்சனை வந்துடுச்சு, வந்துட்டார். வந்ததுக்கு பிறகு அவரு அவர் ஃப்ரெண்டு எல்லாமே ஒரு டெத்துக்கு போயிருக்காங்க. இந்த பக்கம் தொப்ளிக்கு பக்கம் பக்கம் போயிருக்காங்க, தொப்ளிக்கு பக்கம் தாண்டி அந்த பக்கம் போயிருக்காங்க. கோயில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கார்ல போனோடனே அங்கே வந்து ட்ரெயின் வந்திருக்கு. அங்கே வந்து ஓப்பன் கேட்டான், ஓப்பன் கேட் கேட் வந்து ஓப்பன் கேட், அதாவது என்ன சொல்றது, அதை ஆள் இல்லாத
Unmanned unmanned
unmanned railway cross. அங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த போகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினுடைய மேக்னெட்டிக் பவர் இருக்கு இல்லையா, அதை உடனே அந்த காரை ஸ்டாப் பண்ணியிருப்பான். உடனே ஸ்டாப் பண்ண உடனே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் ஆயிடுச்சு. திரும்பி ஸ்டாப் பண்றாங்க, ஸ்டார்ட் பண்ண முடியல. உடனே மேலே அந்த டிரைவர் குதிச்சான், லக்கிலி டிரைவர் குதிச்சிட்டான். ரெண்டு பேரு ரெண்டு பேரு உட்காந்துருக்காங்க உள்ள. அதுல இவர் ஒருத்தர். இந்த ட்ரெயின் வந்து மோதி ஒரு அரை கிலோமீட்டர் கொண்டு போயிட்டு அப்படியே நசுக்கி கீழே போச்சு, நசுக்கி கீழே போச்சு. உடனே he died. அது என்ன கேட்டீங்கன்னா, இது ரெண்டு பேர் போனாங்க இல்லையா, ஒருத்தர் தான் கொலாப்ஸ் ஆயிருக்காரு. யாரு? இவர் ரெண்டு பேரும் கொலாப்ஸ் ஆயிருக்காரு. நம்ம heart பேஷண்ட் இருக்காங்கன்னா இவர் போயிட்டு அதை பார்த்தாரே, பார்த்துட்டு இவர் ஹார்ட் வந்து கீழே ஆயிடுச்சு. ரொம்ப வேதனையான விஷயம். அந்த இதுக்கு நான் போயிருந்தேன். அந்த பக்கம் தான் அங்க வீடு இருக்கு. அந்த பக்கம் வந்து அந்த பக்கம் அந்த பக்கம் தான் வீடு இருக்கு. அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த பக்கம் இன்னும் ஊர் இருக்கு, பொன்னியின் பிளாக் அந்த பக்கம். இந்த செவ்வாய் சந்தைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை உள்ள போயிட்டு போமே. ஆ காப்பாங்குளம், கா வெரி குட்.
காப்பாங்க காப்பாங்க.
காப்பாங்குளத்துல கொண்டு வச்சிருக்காங்க. நாங்க அங்கேருந்து போறோம். அந்த பொண்ணு என்ன சொல்லுது தெரியுமா? அவங்க மூத்த பொண்ணு, எனக்கு கண்டுபிடிச்ச அங்கிள் அன்னைக்கு எங்க அப்பா காப்பாத்துனீங்கல்ல, இன்னைக்கு எங்க அப்பா காப்பாத்துவாங்க, இன்னைக்கு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லு. Is in the box, nothing, எதுவும் பண்ண முடியாது.